அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த ஆண் பெண் எந்த ராசியில் பிறந்தவங்கள திருமணம் பண்ணால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எந்த ராசியில் பிறந்தவங்கள திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி, மகரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனியினுடைய ராசி, ராசிகளில் வந்து காலச்சக்கரத்துக்கு 10வது ராசி தான் மகர ராசி. ஸோ மகரம் எந்தெந்த ராசி கூட நம்ம மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மகரம் மேஷம், இதுக்கு மேட்ச் ஆகுமா, பொருத்தம் இருக்கா? மகரத்துக்கு மேஷம் பொருத்தமான ராசியா? சனியினுடைய ராசிக்கு செவ்வாயினுடைய ராசி பொருத்தமாக இருக்குமா? இது வந்து நீங்கள் ஓரளவுக்கு பண்ணலாம். மகரத்தை மேஷத்தோடு ஒப்பிடும் பொழுது நெருங்கிய நட்பு உறவு ஏற்படக்கூடிய ஒரு ராசி பொருத்தம்னு எடுத்துக்க முடியாது. தவிர்க்க வேண்டிய ஒரு மோசமான ராசி அப்படின்னு எடுத்துக்க முடியாது. கல்யாணம் பண்ணலாம். நட்சத்திர பொருத்தம் மற்ற பொருத்தங்களை பார்த்துட்டு ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணலாம். மகரத்துக்கு ரிஷபம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ரெக்கமெண்டட், கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா மகரத்தில் சனி, அங்கே சுக்கிரன். மகரத்துலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ரிஷபம் 5வது ராசி. ப்ளஸ் மகர ராசியில் உங்களுக்கு பூமி தத்துவ ராசியாக இருக்கிறதால ரிஷபமும் அதே தத்துவம் ஒத்து போயிடும். மகரம் ரிஷபம் நல்ல பொருத்தம். நீங்கள் பொருத்தம் பார்க்கும் பொழுது நீங்கள் இதை பாயிண்ட்டாக வச்சுக்கலாம். மகரம் மிதுனம், நம்ம வந்து ஏற்கனவே மிதுனத்துலேயும் சொல்லியிருப்போம். மகர ராசி மிதுன ராசியை திருமணம் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சுத்தமாக ஒத்து வராது. வேறு வேறு லாஜிக், வேறு வேறு ஐடியாஸ், எனர்ஜி லெவலே கொஞ்சம் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒத்தே போகாது திருமண வாழ்க்கையில். ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், பிஸ்னஸ் இருக்கலாம், எல்லாமே ஓகே. ஆனால் திருமணத்துக்கு நம்ம பண்ணக்கூடாது. மகரத்துக்கு கடகம், இது எப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம பார்த்துருப்போம், மகரமும் கடகமும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, நல்லாயிருக்கும். சில பேர் வந்து சண்டை சச்சரவோடுமும் இருப்பாங்க. அவாய்ட் பண்ண வேண்டிய ராசியில் நம்ம கடகத்தை சேர்க்க முடியாது, அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பெரும்பாலும் நம்ம கடகத்துக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுக்க வேண்டாம். மகரம் வந்து சனியினுடைய ராசி, ஸ்லோவாக நடக்கும். அங்கே வந்து சந்திரன் வந்து ஃபாஸ்ட்டாக போகும். அப்போது ஒரு சாய்ஸ்ன்னு எடுக்கும் பொழுது கடகத்தை ஒரு லாஸ்ட் ஆப்ஷனாக எடுக்கலாம். ஒருவேளை லவ் மேரேஜாக வருது, ஏஜ் வந்து 30, 34, 35 இருக்குது, இது ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறீங்கன்னா ஓகே. ஒரு 25 வயசில் 27 வயசில் நீங்கள் திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா மகரம் கடகம் ஒரு லாஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கிறது நல்லது. மகரம் சிம்மம் டோட்டலாக அந்த சார்ட் அப்படியே ஓரமாக வச்சுருங்க. சஷ்டாங்க ராசி சனி சூரியன் எந்த வகையிலுமே ஒத்து போகாது. பூமி நெருப்பு எந்த வகையிலுமே ஒத்து போகாது. சிம்மம் திருமணம் பண்ண வேண்டாம். மகரத்துக்கு கன்னி ஒத்து போகுமா? நல்லாவே ஒத்து போகும். மகரம் வந்து சனியினுடைய ராசி, அங்கே வந்து புதன் 1 9 ராசியின் எண்ணிக்கை வரிசையில். அப்போது புதனுடைய ராசிக்கும் இந்த சனியினுடைய ராசிக்கும் மகரத்துக்கும் கன்னிக்கும் பூமி தத்துவ ராசியாக இருக்கிறதால நல்லாவே பொருத்தமாக இருக்கும். திருமணம் கண்டிப்பாக பண்ணலாம். மகரத்துக்கு துலாம், இது வந்து ஒரு சரி பாதியாக சொல்லலாம். துலாமுக்கு வந்து நிறைய எக்ஸப்டேஷன் இருக்கும். மகரத்தால் அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படின்னா முன்னாடியே நீங்கள் பேசிக்கோங்க. பேசிட்டு எல்லாம் ஓகேனா நீங்கள் திருமணம் பண்ணலாம். ஏன்னா துலாம் எப்பயுமே வந்து பெட்டர் லைஃபை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் பேலன்ஸ் லைஃபாக தான் கொடுக்கணுன்னா அது சரி வராது. அது வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொல்ல முடியாது. நட்சத்திர பொருத்தம் பார்த்துக்கோங்க. ஏன்னா துலாமில் சுவாதி இருக்குது, மகரத்தில் வந்து திருவோணம் இருக்குது. அதை மேட்ச் பண்ணிடக்கூடாது. மகரத்துக்கு அடுத்த ராசியான விருச்சகம் நிறைய வந்து மேட்ச் ஆகியிருக்கு. மகரம் விருச்சகம் நிறைய மேட்ச் ஆகும். ஏன்னா இது காலச்சக்கரத்துக்கு பொறுத்த வரைக்கும் விருச்சகம் 8வது ராசி, மகரம் வந்து 10வது ராசி. சனியும் செவ்வாயும், செவ்வாய் உச்சபெற ராசியாக இருக்கிறதால விருச்சகத்தை செலக்ட் பண்ணிடுறோம். ஆனால் இது ஒன்று அந்யூன்யமான உறவை ஏற்படுத்துமா கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. ஆனால் பொருத்தம்னு பார்க்கும் பொழுது ஒரு வாழ்க்கையை கடக்கிறதுக்கு, குடும்பமாக ஒரு வாழ்க்கையை வளர்ச்சியில் நோக்கி கொண்டு போடுறதுக்கு இந்த ராசியை நம்ம திருமணம் பண்ணலாம். மகரம் தனுசு பக்கத்திலே இருக்கிற ராசி. தனுசுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்போம், நிறைய ராசி பொருந்தாது. மகரத்துக்கு தனுசு வந்து பொருந்துமா? குருவினுடைய ராசியை வந்து சனி திருமணம் பண்ணும்போது என்ன ஆகும்னா குரு சொல்கிறத மட்டும் தான் கேட்குற மாதிரி ஆகிடும். ஏன்னா சனிக்கு வந்து இண்டிவிஜுவாலிட்டியை செயல்படுத்த விடாது தனுசு ராசி. அந்த இடத்துல வந்து நீங்கள் யோசிச்சுக்கணும், நம்ம வந்து தனுசு ராசியை திருமணம் பண்ணால் அது ஆண் பெண் யாராக இருந்தாலுமே சரி, அவங்கக்கிட்ட நம்ம பேச்சு எடுபடாது, நம்ம சொல் வந்து செயல்படாது. அங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து நீங்கள் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு வச்சு பார்க்கும் பொழுதுனா மகரம் தனுசுலாம் வந்து நல்லா ரெக்கமெண்டட்னு நம்ம சொல்ல முடியாது. மகரம் வித்து மகரம் அதே ராசி பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். மகரத்துக்கு மகரமே கல்யாணம் பண்ணலாம். சனியின் ராசிநாதனாக இருக்கிறதால ஏழரை சனி பற்றிய கவலை பெருசாக தேவைப்படாது. மகர ராசி மகர ராசியை கல்யாணம் பண்ணலாம். மகரம் கும்பம் பாதி ஒத்து போகும், பாதி ஒத்து போகாது. மகர ராசி உழைக்கிற ராசி, கும்ப ராசி எல்லாத்தையும் அனுபவிக்கிற ராசி. அப்போ மகரம் கும்பம் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னா, ஒருத்தவங்க வந்து ஆக்ஷனில் உழைக்கிற மாதிரி இருக்கும், ஒருத்தவங்க வந்து என்ஜாய் பண்ணி வாழ்க்கையை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தவிர்க்கணும், அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒருத்தரால் ஒருத்தருக்கு பெனிஃபிட் கிடைக்கும். மகரத்துக்கு மீனம், இது வந்து மூன்றாவது ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரொம்ப நல்ல பொருத்தம் மீனம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதெல்லாம் காலம் கடந்து ரொம்ப வயசாயிடுச்சுங்க, ஒன்றும் வரன் அமையவே இல்லை, இதுதான் கிடச்சிருக்கு, ரெண்டாவது திருமணம், இதெல்லாம் பார்க்கும்பொழுது மீனம் வந்து கன்சிடர் பண்ணலாம், திருமணம் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கலாம். ஏன்னா மகரத்துக்கு வந்து சூரியன் சந்திரன் செவ்வாயோடைய நட்சத்திரமாக இருக்கும். மீனம்ல வந்து குரு சனி புதனுடைய நட்சத்திரமாக இருக்கும். நட்சத்திர பொருத்தங்களே வந்து ரொம்ப ஒரு டீப் அட்ராக்ஷனை கொடுக்காது. பேசிக்காக அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ரேர் கேஸ் ஜாதகத்தை உள்நோக்கமாக பார்த்துட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். திருமண பொருத்தம் இப்போ நான் சொல்லியிருக்கேன். திருமண பொருத்தம் வந்து வெறும் ராசி அடிப்படையில் தான் செலக்ட் பண்ணுமான்னு கிடையாது. ராசியையும் தாண்டி சில சூட்சமங்கள் இருக்குது. நட்சத்திர பொருத்தம் இருக்குது. ஒரு ராசியில் 3 நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய பொருத்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம அடுத்தடுத்த பதிவில் இன்னமும் பார்க்கலாம். இப்போது திருமணத்துக்கு வேறு ஏதாவது பொருத்தம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா லக்ன பொருத்தமும் பார்க்கணும். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ராசியை வந்து நம்ம லக்னமாக எடுத்துக்கலாமா அப்படின்னு இருக்கலாம். இப்போ கன்னி லக்னம்னா அதை வந்து பொருந்துமா, சிம்ம லக்னம்னா அது பொருந்துமா, தனுசு லக்னம்னா பொருந்துமானா கண்டிப்பாக பொருந்தும். நீங்கள் எந்த ராசியை பார்க்குறீங்களோ அதுக்கு உண்டான லக்னத்தையுமே நீங்கள் பொருத்தமாகவே எடுத்துக்கலாங்க. மெயினாக வந்து உங்களுடைய ஜாதகத்துடைய தசா புக்தி பொருத்தம். சனி தசையோடு சனி தசை சந்திக்கிற மாதிரி வாழ்க்கை துணை வருமா, சுக்கிரன் சுக்கிரனை சந்திக்கிற மாதிரி வாழ்க்கை துணை வருமா, ராகு ராகும் சந்திக்கிற மாதிரி தசை வருதுன்னா அந்த இடத்துல நீங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். சில பேருக்கு என்ன நடக்கும்னா இனிஷியலாக தெரியவே தெரியாது. இப்போ திருமணம் பண்ணுற வயசு ஒரு 25 வயசுன்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த 25 வயசில் தசாசனி இருக்காது. ஆனால் போக போக ஒரு 35, ஒரு 40, 42ல் தசா சந்திக்கிற மாதிரி வந்துடும், முன்னும் பின்னும் போகும். அப்போ கூட அது பிரச்சனையை கொடுக்க தயாராக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஓவராலாக ஒரு ஜாதகம் கட்ட பார்த்துட்டு நவாம்சம் பார்த்துட்டு 2 ஜாதகத்தையும் வச்சு பார்த்துட்டு தான் நீங்கள் திருமணம் பண்ணணும். ஒரு தோஷம் இருக்குது ஜாதகம்னா அதுக்கு தோஷம் இருக்க ஜாதகத்தையே நீங்கள் திருமணம் பண்ணி வைக்கணும். தோஷம் இல்லாத ஜாதகத்துக்கு தோஷம் இல்லாத ஜாதகத்தை தான் நீங்கள் பொருத்தி வைக்கணும். இதெல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனிச்சுக்கணும். செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்க ஜாதகத்தை நீங்கள் பொருத்தி வச்சுக்கலாம். சிலருக்கு வேந்து நிவர்த்தி ஆகிற தோஷம் இருக்கும், அதுக்கெல்லாமே தோஷம் இல்லாத ஜாதகத்தையே நீங்கள் திருமணம் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பதிவில் நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் மகர ராசி அன்பர்களுக்கு. இது போல் பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.